Multi asset fund versus flexi cap fund, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதுல எந்த ஃபண்ட் நல்லது, எது எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும், இது யாருக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படிங்கறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வரைக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம jagame panam சேனல்ல mutual fund, personal finance regarding நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல பிடிச்சதுன்னா லைக் பண்ணிட்டு ஹைப்னு கேட்கும், அதையும் பாயிண்ட்ஸ் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Mutual fund versus flexi cap fund ரெண்டுத்துக்குமே தனித்தனியா வீடியோ நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், போய் பாருங்க. மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது மல்டிபிள் அசெட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. அதாவது ஈக்விட்டி, டெப்ட், கடன் பத்திரம்னு சொல்லுவாங்க, gold, silver, commodity sector, real estate and இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல investment பண்றது மல்டி அசெட் ஃபண்ட். அதாவது மல்டிபிள் அசெட்ஸ்ல ஒரே ஒரு ஷேர் மார்க்கெட்ல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம எல்லாத்துலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது multi asset fund. Flexi cap ஃபண்டுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஷேர் மார்க்கெட் கம்ப்ளீட்டா ஈக்விட்டி ஷேர் மார்க்கெட்ல லிஸ்டட் கம்பெனிஸ்ல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது flexi cap fund. Flexi cap fund எப்படி இருக்கும்னா large cap, mid cap, small cap அவங்களுடைய பிசினஸ் சைஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த மூணுத்தையும் பிரிச்சிருப்பாங்க. இது எல்லாமே டீட்டெயிலா அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன். இது இதெல்லாம் லார்ஜ் கேப், மிட் கேப்னு அந்த வீடியோ போய் பாருங்க. அதுல ஃபண்ட் மேனேஜர்ஸ் அவங்க அந்த மூணு ஃபண்ட்லயும் பிரிச்சு போடுவாங்க, large cap, mid cap, small கேப்ல. அது வந்து பிளெக்ஸி கேப் ஃபண்ட். மல்டி அசெட்டுங்கிறது டோட்டலாவே டிஃபரெண்ட். அதாவது ஈக்விட்டி மட்டும் இல்லாம அதுல நிறைய வரும். அதாவது டெப்ட் மார்க்கெட், கடன் பத்திரம், கோல்டு, சில்வர்னு இது மல்டிபிள் அசெட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இது மல்டி அசெட் ஃபண்ட். இது ரெண்டுத்துக்குமே தனித்தனியா டீடைலாவே வீடியோ இருக்கு, போய் பாருங்க. இதோட ரிஸ்க் லெவல் எப்படின்னு கேட்டீங்கன்னா மல்டி அசெட் பொறுத்த வரைக்கும் மாடரேட் ரிஸ்க், கன்சர்வேட்டிவா ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்க அப்படின்னா மல்டி அசெட்டை சூஸ் பண்ணிக்கலாம். என்னால ஹை ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னாக்கா பிளெக்ஸி கேப்பை சூஸ் பண்ணிக்கலாம். மல்டி அசெட் வந்து மாடரேட் ரிஸ்க், பிளெக்ஸி கேப் வந்து ஹை ரிஸ்க். ரிட்டர்ன் பொட்டன்ஷியல் எப்படி இருக்கும் மல்டி அசெட் ஃபண்ட்ல எயிட் டு லெவன் பர்சன்ட் இருக்கும், ஒரு ஸ்டேபிளா இருக்கும். ஏன்னா டெப்ட் ஃபண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்டேபிள் ரிட்டர்ன் கிடைக்கும். அதுவும் இல்லாம மல்டி அசெட்டை டிவர்சிஃபை பண்ணிருக்கிறதுனால. வேற பிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல டென் டு ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்கும். பட் வாலட்டாலிட்டிங்கிறது, அதாவது ஏற்ற இறக்கங்கிறது நிறையவே இருக்கும். ஹை ரிஸ்க் இவ்வளவுதான் வரும் அப்படின்னு யாராலையும் ஷூரா சொல்ல முடியாது. ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டுங்கிறது ஷேர் மார்க்கெட் நிறைய டிரா டவுன் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, குரோத் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மார்க்கெட் டிபெண்டன்சி இது வந்து லிமிடெட். ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்கும், மல்டி அசெட் ஃபண்ட்ல ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு மல்டிபிள் அசெட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால லிமிடெட் மார்க்கெட்டுடைய தாக்குதல் இருக்கும். வேற பிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல மார்க்கெட் பியூர் ஈக்விட்டிங்கிறதுனால ஷேர் மார்க்கெட் எல்லாமே டவுன் ஆச்சுன்னா பிளெக்ஸி கேப் ஃபண்டுங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா டவுன் ஆயிடும். இது யாருக்கு தாங்க பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிகினரா இருக்கீங்க, ஒரு கன்சர்வேட்டிவா நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளு, அதாவது ரொம்ப ஹை ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டேங்க, இப்பதான் இதுக்குள்ளேயே வந்திருக்கேன், என்னால ஹை ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு மல்டி அசெட் ஃபண்ட் சூட்டபிளா இருக்கும். இல்ல என்னால ஹை ரிஸ்க் எடுக்க முடியும், நாம ஷேர் மார்க்கெட்டை பத்தி தெரியும் அப்படிங்கிறவங்க பிளெக்ஸி கேப் ஃபண்டை சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிளா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டில மார்க்கெட் கிராஷ் ஆச்சு இல்ல, கொரோனா பீரியட்ல மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது ஒரு ஸ்டெடி ரிட்டர்ன் மெயின்டைன் பண்ணுச்சு. அதாவது பிளெக்ஸி கேப் ஃபண்டோட கம்பேர் பண்ணும்போது மல்டி அசெட் ஃபண்ட் வந்து டிரா டவுன் கம்மியா இருந்தது. பிளெக்ஸி கேப் ஃபண்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும், அதாவது ஒன் லேக் போட்டீங்கன்னா உங்களுக்கு செவன்டி தௌசண்ட் தான் உங்களுடைய பிரின்சிபலே இருக்கும், தேர்ட்டி தௌசண்ட் போல குறைஞ்சிருச்சு. பட் அந்த மார்க்கெட்டுடைய அந்த டென்ஷன் எல்லாமே குறைஞ்சு மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்போது பிளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குலாம் கூட ரிட்டர்ன் கொடுத்துச்சு. பட் டிரா டவுன் அதிகமாவே இருந்தது. சோ அந்த டிரா டவுனை புரிஞ்சுக்கவங்க நீங்க பிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்ல கன்சர்வேட்டிவா இருக்குங்கிறவங்க மல்டி அசெட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது ரிஸ்க் பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டு ரிஸ்கா இருக்கும். டிவர்சிபிகேஷன் இருக்கிறதுனால மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தியா இருக்கிறதுனால இதுல ஹை ரிஸ்கா இருக்கும் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல. டாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது less than sixty five percent தான் ஈக்விட்டி இருக்கு அப்படிங்கறனால டெப்ட் ஃபண்டுக்கு எப்படி டாக்ஸேஷன் ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் மல்டி அசெட் ஃபண்டுக்கு இருக்கும். வேற ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டுக்கு பியூர் ஈக்விட்டிங்கனால ஈக்விட்டி டாக்ஸேஷன் மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து யாருக்கு தாங்க சூட்டபிளா இருக்கும்? எனக்கு வந்து ஸ்டேபிளா ரிட்டர்ன் வேணும், லெஸ் ரிஸ்க் தான் எடுப்பேன், ரிஸ்க் நான் அதிகமா எடுக்க மாட்டேன், மல்டிபிள் அசெட் எக்ஸ்போஷர் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க மல்டி அசெட் ஃபண்டை சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது குழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைம்பாங்கல்ல, நான் எல்லாத்துலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அதே சமயம் எனக்கு ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம், அதிகமான ரிஸ்க் நான் எடுக்கல அப்படின்னா நீங்க மல்டி அசெட் ஃபண்டை சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி எனக்கு ஈக்விட்டி மார்க்கெட்டை பத்தி நல்லா தெரியுங்க, நல்லா ட்ராடனால என்னால தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னா ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். எதுவா இருந்தாலும் உங்க பினான்சியல் அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே மல்டி அசெட் ஃபண்ட்லயே ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்கு, வேற வேற ஏஎம்சிக்கு கீழே. ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்லயும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. எல்லா ஸ்கீமுமே ஒரே ரிட்டர்ன் கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கொடுக்காது. ஒவ்வொரு ஃபண்ட் மேனேஜர்ஸ் அந்த ஃபண்டை எப்படி மேனேஜ் பண்றாங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ்ங்கிறது இருக்கும். உங்களுக்கு பினான்சியல் அட்வைஸ் வேணும், நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் என் மூலியமா நினைச்சீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற லிங்க்ல உங்க நேமையும் கான்டாக்ட் நம்பரையும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நானே கால் பண்றேன். என் மூலியமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ரெஜிஸ்டர்ட் Mutual fund distributor தான். வீடியோவை பொறுமையா பார்த்ததுனால உங்களுக்கு ஒரு சின்ன டிப், நீங்க ஒரு ஒன் லேக் இருக்கு அப்படின்னாக்க நீங்க ஒரு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல ஒரு பிப்டி பர்சன்ட்டும் மல்டி அசெட் ஃபண்ட்ல ஒரு பிப்டி பர்சன்ட்டும் போடலாம். மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது உங்களுக்கு ஸ்டேபிளா இருக்கும். ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டுங்கிறது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், ஆனா நல்ல க்ரோத் இருக்கும். சோ நீங்க இந்த மாதிரி பிரிச்சு போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்க கண்டிப்பா அந்த லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Next வீடியோல பார்ப்போம்.